பாக்கிய ஸ்தானாதிபதி குடும்பஸ்தானத்தில் வந்து அமர்ந்திருக்கிறார் அது மட்டுமா குரு பார்வை கோடி நன்மை ஆறாம் இடம் எட்டாம் இடம் பத்தாம் இடத்தை குரு பார்க்க போது பதினோராம் இடத்துல சனி பகவான் இருக்கார் பன்னெண்டில் ராக பகவான் இருக்கார் மொத்தத்தில் இந்த தமிழ் மாதம் புரட்டாசி மாத கிரகங்கள் இந்த ராசிக்கு நல்ல பலனை தருமா இல்லை சுமாரான பலனை தருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல சூப்பரான பலன்களையே வாரி வழங்க போகிறது ஏன் என்று சொன்னால் பாக்கியாதிபதி குடும்பஸ்தானத்தில் பல வரவு ஸ்தானத்தில் தனஸ்தானத்தில் போய் பாக்கியாதிபதி ரெண்டு ஒன்பது லிங்க் இருந்தாலே அது ஒரு சூப்பருங்க ரெண்டு ஒம்பது லிங்க் இருந்தாலே ஏன்னா ஒம்பது குடையவள் ரெண்டில் இருக்காது இல்லையா அந்த ஒரு நிலை குடும்பத்தில் அமைதி நிம்மதி சந்தோஷம் குதூகலும் ஏற்படும் நல்ல பண வரவு பொருள் வரவு சுப நிகழ்ச்சிகள் குடும்பத்தில் நடத்துவதற்கான ஒரு அமைப்புகள் இருக்கிறது வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வர முடியும் ஆரம்ப கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் நல்லா படிக்கக்கூடிய ஒரு நிலை வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் ரொம்ப அமுக்கலமாக இருக்கும் புரட்டாசின்னு சொன்னாலே பெருமாள் தான் ஞாபகப்படும் பெருமாளை நீங்கள் வழிபாடு பண்ண பண்ண எவ்வளோக்கு எவ்வளோ பெருமாளை வழிபாடு செய்கிறீர்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நீங்கள் நல்லா இருப்பீங்க சிறப்பாக இருப்பீங்க புரட்டாசி மாதம் பெருமாளுடைய உகந்த மாதம் மற்றபடி ராசியை சனி பகவான் பார்க்குறார் டென்ஷன் இருக்கும் மந்தித்து விட்ட மாதிரி இருப்பீங்க பரபரப்பாக இருப்பீங்க ஆனால் மற்ற ஆஸ்பெக்டெலாம் சூப்பராக இருக்குது எந்த குறையும் கிடையாது பாருங்க ஏழாம் இடத்ததிபதி ஏழில் சுக்கர பகவான் அதிகபட்சமாக இருபத்தாறு நாள் இருக்கார் அப்போ திருமண வயதில் இருக்கும் அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வரும் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோகங்கள் நண்பர்களால் ஆதாயம் கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கும் அதில் குறிப்பாக ரெண்டு ஏழுக்குடிய சுக்கரன் ஏழாம் இடத்தில் ஆட்சி பீடத்தில் இருப்பதால் கலைத்துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்கள் சின்ன திரையாகட்டும் பெரிய திரையாகட்டும் கலைத்துறையில் பணியாற்றுபவர்களுக்கு ஒரு பொக்கிஷமான ஒரு மாதம் வாய்ப்புகள் இல்லாதவர்கள் வேலை வாய்ப்பு நான் சும்மா இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு ஏதாவது ஒரு வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கிடச்சி சம்பாத்தியத்தை பார்ப்பீங்க சந்தோஷமாக இருப்பீங்க அப்படி ஒரு உன்னதமான ஒரு மாதம் அது மட்டுமல்ல சுக்கனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்கள் அதாவது வங்கிகளில் பணிபுரிபவர்கள் இன்சூரன்ஸில் வேலை பார்க்குறவங்க செல்ஃப் ஃபைனான்ஸு க அரசு கருவூலம் மற்றபடி இந்த ஆர்னமெண்ட்ஸ் நகை உற்பத்தியாளர்கள் வியாபாரிகள் துணி உற்பத்தியாளர்கள் வியாபாரிகள் இன்டீரியர் டெக்கரேஷன் வீட்டை அலங்காரம் பண்ணுபவர்கள் பெயிண்ட் பண்ணுபவர்கள் கலை நுணுக்கம் உடையவர்கள் ஓவியர்கள் ஆர்டிஸ்டுகள் இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லணும் அதாவது சாதிக்கக்கூடிய நேரம் இல்லை பன்னெண்டு மாதமும் பொற்காலம் இருக்க போகுது சுக்கரன் நல்ல நிலையில் இருக்காருன்னா கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு பொக்கிஷமான காலகட்டமாக இது விளங்குகிறது அப்படின்னு நம்ம சொல்லணும் மூணாம் இடத்துல உங்கள் ராசிநாதனே இருக்கிறார் முயற்சி ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார் அவர் அங்கே அமர்ந்து எட்டாம் பார்வையாக பத்தாம் வீட்டை பார்க்குறார் ஏழாம் பார்வையாக பாக்கியஸ்தானத்தை பார்க்குறார் அப்போது தொழிலில் உத்தியோகத்தில் ஒரு இன்வால்மெண்ட்டோடு இருந்து நல்ல ஒரு சம்பாத்தியத்தை சந்தோஷத்தை பார்க்கக்கூடிய ஒரு தருணமாக இது அமைகிறது அப்படின்னு சொல்லணும் மற்றபடி அஞ்சாம் இடத்தை சனி பார்க்கிறார் அஞ்சுக்குடிய சூரியன் ஆறாம் இடத்திற்கு சென்று விட்டார் இருந்தபோதிலும் பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வரலாம் பிள்ளைகளுக்கு இடர்பாடுகள் வரலாம் பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும் இல்லை பிள்ளைங்க படிக்கிற இடத்துல கான்ட்ரவர்சி இடர்பாடுகள் மற்றவங்களால் வரக்கூடிய நிலை ஏற்படலாம் மற்றபடி இந்த அஞ்சாம் இடத்தை சனி பார்க்குறதால சந்தோஷம் என்பது துளியும் இருக்காது எச்சரிக்கையாக இருக்கணும் மற்றபடி இப்போ மற்ற ஆஸ்பெக்ட்லாம் சூப்பராக இருக்குங்க பொருளாதார மேன்மை இருக்குது குடும்ப மேன்மை இருக்குது பண வரவு இருக்கு நல்ல வேலை வாய்ப்பு உத்தியோகம் எல்லாம் சிறப்பாக இருக்கும் ஆனால் சந்தோஷம் என்பது ஒரு துளியும் இருக்காது ஆகாமனத்தில் சூரியன் போய் அமர்ந்திருக்கிறார் குரு பார்வை இருக்கிறது எதிரிகள் ஓடி ஒளிவார்கள் கடன் சுமை படிப்படியாக குறையும் கோர்ட்டில் கேஸ் இதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும் சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள் வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும் அப்படின்னு சொல்லணும் கோர்ட்ல கேஸ் ஏதா இருந்தா உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரக்கூடிய ஒரு தருணமாகத்தான் இது அமைய போகிறது அப்படின்னு சொல்லணும் ஏழாம் இடத்துல சுக்கரன் இருக்கார் சூப்பர் அங்கேருந்து ராசியை பார்க்குறேன் அற்புதம் குடும்பத்தில் ஒரு அமைதி அன்னொன்னையும் ஒற்றுமை சிறப்பாக இருக்கும் எட்டாம் இடத்தை குரு பார்க்கிறார் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும் வரா கடன்கள் வசூலாகும் இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய காலகட்டம் வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகலட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு அமையும் என்று சொன்னால் மிகையாகாது வீட்டில் வயதான பெரியவங்க இருந்தால் அவங்க எழுந்து நடமாட ஆரம்பிப்பாங்க நல்ல தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும் எட்டாம் இடம் அசிங்கம் அவமானத்தை தரக்கூடிய இடம் எந்த ஒரு அசிங்கமோ அவமானமோ இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படாது மாறாக யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம் ஏன்னா பாக்கியாதிபதி குடும்பத்தில் வாக்குஸ்தானத்தில் இருக்கார் நீங்கள் பேசுகிறதெல்லாம் சக்சஸ் ஆகும் அற்புதமான காலகட்டம் அப்படின்னு சொல்லணும் பத்தாம் இடத்தை குரு பார்க்கிறார் படித்து முடித்த மேஷராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு வேலை பார்க்கணுமா இல்லை தொழில் பண்ணணுமா ஒரு ஜோசியரை பா அணுகி கேட்டுக்கோங்க தொழில் பண்ணணுன்னா தொழில் ஆரம்பித்தா ரொம்ப சூப்பராக நல்லா ஆரம்பமே நல்லாவே இருக்கும் நல்ல சம்பாத்தியத்தை கொடுக்கும் சந்தோஷத்தை கொடுக்கும் உத்தியோகத்துக்கு போகணுன்னாக்க எந்த டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் வேலைக்கு சேரணுமோ அந்த உங்கள் நீங்கள் வேலைக்கு சேரக்கூடிய ஒரு நிலை கண்டிப்பாக ஏற்படும் மொத்தத்தில் பார்க்கும் பொழுது தொழிலில் ஒரு மேன்மை ஒரு திருப்பு முனை இதால் வரைக்கும் இருந்தே வந்த ஒரு மந்தத்தன்மை விலகி சூடு சூடுபிடித்து நல்ல ஒரு சம்பாத்தியம் இப்போ உதாரணமாக ஒரு பிளாட் பாரத்தில் கடன் போட்டிருக்கீங்க ஏனாத்தானோ ஏதோ வந்தோம் போனோம் வேலை பார்க்குறோம் அப்படின்னு வே இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் செய்வீங்க அதை பார்த்தா உங்களுக்கே நல்ல வருமானம் வரும் அப்படி ஒரு இன்வால்மெண்ட் இல்லாத இருந்தால் கூட நல்ல வருமானம் வரும் அப்படின்னா இப்போ இன்புட் இருந்து இன்வால்மெண்ட் இருந்து எப்படி எவ்வளவுப்பட்ட வருமானம் கண்டிப்பாக வரும் அதிலே பத்துக்குடையவன் பதினொன்றில் சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறார் ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்குது இந்த மேசராசி என்பர்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ காசு அல்லலாம் காசு துட்டு பணம் இதெல்லாம் வந்து கையில் அள்ளக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது எவ்வளவுக்கு எவ்வளோ உழைக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ மற்றபடி இரும்பு சார்ந்த உபகரணங்கள் அதாவது சின்ன லேக் பேட்டிலேருந்து பெரிய கம்பெனி வரைக்கும் வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளர்கள் இவங்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பான காலம் நல்ல கொஞ்சம் அதிகபட்சமான ஈடுபாடு வேலை வாய்ப்பு அதிகபட்சமாக இருக்கும் எட்டு அவர் ட்யூட்டினா பத்து அவர் வேலை பார்க்கணும் ஆனாலும் உங்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு சூழல் ஏற்படும் நல்லா வேலை பார்த்து சந்தோஷமாக வீட்டுக்கு வரக்கூடிய ஒரு சூழல் இந்த மாதம் இருக்கிறது இந்த நிலக்கரி சுரங்கம் பெட்ரோலியம் ப்ராடக்ட் இது போன்ற பூமிக்கு அடியில் இருக்கக்கூடிய வேலை வாய்ப்புகள் அதில் வேலை செய்கிறவங்க கூட ரொம்ப பிரமாதமாக வேலை பார்த்து சந்தோஷமடையக்கூடிய நிலை பன்னெண்டுல ராகு உங்கள் ஜனனகால ஜாதகத்துப்படி நீங்கள் வெளிநாடு போய் இப்போது சம்பாதிக்கணும் அப்படி இல்லை வெளிநாட்டுக்கு போய் கல்விக்காக நீங்கள் போகலாம் அப்படின்னா கண்டிப்பாக போகலாம் இல்லை சொந்த தொழில் பண்ணணுமா அப்படின்னா கண்டிப்பாக போகலாம் அதற்கான அடித்தளத்தை இந்த பகவான் அமைத்து தருவார் சூப்பர் அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரும் உள்நாட்டு வாணிபம் வெளிநாட்டு வாணிபம் ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம் அற்புதமான காலம் ஏற்கனவே நான் வெளிநாட்டில் இருக்கிறேன் வெளிமாநில நல்லா வேலை பார்ப்பீங்க சந்தோஷமாக வேலை பார்ப்பீங்க நல்லா சம்பாதிப்பீங்க உங்களுக்கு ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட் அதெல்லாம் கிடச்சி நல்லா இன்னும் அதிகமான இன்வால்வ்மெண்ட்டோட வேலை பார்த்து நல்ல ரெவன்யூ ரெவன்யூ நல்லா கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம் அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான காலகட்டமாகத்தான் இது இந்த புனராசி மாதம் விளங்குகிறது இந்த ராசி தமிழ் மாத தமிழ் தேதியை குறிப்பிடுறோம் இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு ஆகிய தேதிகள் உங்களுக்கு சந்திராசம நாட்களாக வருவதால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்க சந்திராசமும் சொல்லிக்கங்க உங்களுக்கு தலைக்கு வர பிரச்சனை தலைப்பாயோடு போகும் சூதனமாக நடந்துப்பீங்க இந்த கேஷ் டீலிங் இதெல்லாம் பண்ணக்கூடாது எச்சரிக்கையாக இருங்க வண்டி வாகனங்கள் சொந்த வண்டி வாகனங்களில் போகாதீங்கன்னு நான் எப்பவுமே சந்திராசம நாளில் அறிவுறுத்துவேன் ஏன்னா வாடகை வண்டியில் போனீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை சொந்த வண்டியில் போனால் பாதிரி நின்று போய் அதை பழுதாகி ரிப்பேர் பண்ணி மறுபடியும் ஆஃபீஸ் போகணும் இப்போ போகிற இடத்துக்கு போகணும் இது அதை விட அதை கட் பண்ணிவிட்டு அடுத்த வண்டியில் போயிட்டே இருக்கலாம் அப்படி ஒரு நிலை அதனால் இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கும் இந்த தமிழ் மாதம் புரட்டாசி மாதம் அமுக்கலமான ஒரு மாதமாக விளங்க போகிறது என்று சொன்னால் மிகையாகாது மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி